ம் இப்பெல்லாம் வெளியே போறத நினைச்சாலே சந்தோஷமா இருக்கு. எங்கேயாவது போகணும் போலயே இருக்கு. ம் போமா சிந்து. ஆ சரி தே, பர்ஸ் சூப்பரா இருக்கே. <laughs> சூப்பரா இல்லாம இருக்குமா? என் மருமக வாங்கி தந்ததுல.
எது நீங்க வச்சிருக்கதா?
ஆமா சின்ன பொண்ணு, இதுதான் நல்லா இருக்கா?
ஆ நல்ல ஸ்டைலா இருக்க. ஏ சிந்து, ஆனாலும் உனக்கு கொஞ்சம் கூட சென்ஸே இல்ல.
ஏன் சித்தி?
வயசான மாமியார் கழிவுகளுக்கெல்லாம் என்னத்துக்கு இத மாதிரி வாங்கி கொடுக்கணும் ரொம்ப ஸ்டைலா? ஏதாவது பக்கரை பேக் வாங்கிட்டு வந்திருக்க வேண்டியதுனே.
<laughs> வாங்க சித்தி. ஏடி எனக்கு என்ன அவ்வளவு வயசு ஆகி போச்சு? இப்ப தான் ஐம்பது வயசு.
ஐம்பது வயசு ஆயாச்சு. ஐம்பது வயசு தாங்கிறியே, இப்ப நீங்க பாதி கிளவி.
சித்தி எங்க மாமி அப்படி சொல்லாதுங்க சித்தி, பாக்க இவ்வளவு இளமையா இருக்காவ. ஆ அப்படி சொல்லு மக்களே.
பரவாயில்ல சிந்து, பொழைச்சுக்கிடுவா பொழைச்சுக்கிடுவா.
ஏன்?
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, வா போமா.
ஆ போலாமே, வாங்க வாங்க போவோம்.
ஏக்கா அண்ணா வாரா பாருங்க. ஒரு உலகத்துல இல்லாத மாமியார் மருமகள்.
ஆமா இவ்வளவுதான் பீத்திக்கணும்.
என்ன நடி நடிக்கல்வு தெரியுமா? ஒரு நாள் சண்டை வராமையே போயிட போகு. எப்படியும் மாறி மாறி முடிய பிடிச்சி இழுத்துக்கிட்டு தனி குடித்தனம் போவதான் போறான் அந்த பையன்.
ஏன் இப்படி சொல்லியா?
மாறி ஏதோ அம்மையும் மோளு மாதிரி தான் நடந்துக்கிட்டியாவே. வெளியெல்லாம் வச்சு அது இதுன்னு மக்களே அது கொஞ்சம் இதை பார்த்தாலே என்னால கோவமால வருது.
நானும் கண்டேன். இப்ப வேற அந்த பிள்ளை மாசமா இருக்கு போல. வீட்டை விட விடாம இங்க வச்சிருக்காட்டி அந்த பிள்ளைக்கு ஒன்பது மாசம் கிட்ட ஆக போகிறதுக்கு இன்னும் ஒரு வளகாப்பு நடத்தல. முத பிரசவம் ஒரு ஏழு மாசத்துல வளகாப்பு வச்சு வீட்டுக்கு விட வேண்டியதுன்னு.
அது எப்படி விடுவா? அதெல்லாம் ஒண்ணும் விட மாட்டா. அது பணக்கார வீட்டு பிள்ளை போல ஏழை வாழை விழுக்கு கிடைச்சிட்டு பத்தியா, அதனால தலைக்கு மேல வச்சு கொண்டாடியாவ. அப்ப தானே அங்கிருந்து அஞ்சோ பத்தா கறக்க முடியும். வந்து பார்க்க நேரமெல்லாம் ஏதாவது கொடுத்துட்டு போவ. அதுக்காண்டி இந்த பிள்ளைய அங்க விடாம இவங்க வச்சிருக்கா. நல்லா மக்களே மக்களே சொல்லிட்டு அந்த பிள்ளையும் ஏமாந்து போய் இங்கேயே இருக்கு பத்துக்க.
ஆ அப்படியா? இப்படி ஒரு விஷயம் இருக்கா இதுக்கு பின்னாடி? எனக்கு இதுவரை இது புரியவே இல்லை பத்துக்க.
எல்லாம் புரிஞ்சுக்கிடுங்க. இந்த வயசான காலத்துலயுமே இது கூட புரியாம இருக்கு உங்களுக்கு.
அம்மா உன்ட்ட இதெல்லாம் யார் சொன்னா?
யார் சொல்லணும், எனக்கெல்லாம் தெரியும்.
ஆ
வாரா வரவ.
ம்
என்ன பங்கஜக்கா, என்ன கதை விட்டுட்டு இருக்கிறீங்களா?
ஆ என்னம்மா? ஆமாம்மா, சும்மா நீ யாரும் போலயே தான் இருக்கோம். எங்க தூரமா?
இல்ல பக்கத்துல தான் கோயிலுக்கு தான் போறோம்.
ஏன் கோயில எதுவும் விசேஷமா?
இல்ல சும்மாதான் வீட்டுல இருக்கோம்ல, அதனால போயிட்டு வருவோன்னு போறோம்.
ஆ டாட்டுமா போயிட்டாங்க.
ஆ சரிக்கா.
அம்மா இந்த பக்கத்துல இருக்க பிள்ளை யாருமா?
அது எங்க வீட்டுக்காரங்களுக்கு தங்கச்சி,
கூட பிறந்த தங்கச்சியா?
ஏன் கூட பிறந்தா என்ன பிறக்கலனா என்ன? இவங்களுக்கு ஏன் ஊருக்கு ஒரு கிளவியில இப்படி எங்கேயாவது இருந்துக்கிட்டாளுவ. அது இதுன்னு போட்டு ஏதாவது நொண்டுன்னு கேட்டு கிடக்குது. இந்த மைனியும் கிடந்து பதில் சொல்லிட்டு கிடக்காத. போங்க மைனியா.
சும்மா இரு சின்ன பொண்ணு. கூட பிறந்த தங்கச்சி இல்ல, சித்தி மாவா.
அப்படியா? சரிம்மா சரி.
சரி நாங்க போயிட்டு வரோம்.
ஆ டாட்டு பாத்து போங்க.
எதுக்கு மைனி இதெல்லாம் போட்டு சொல்லிட்டு கிடக்குறீ இந்த கிளவியில? நீ யாரும் போகாம ஏதாவது கேட்டு கிடக்கா, வீட கிடந்து பாடு விட்டு கிடக்காவ.
இடி வயசான ஆள்வனால இப்படிதான் அது இதுன்னு கேப்பாவ. அதுக்குன்னு பேசாமையே மூஞ்சி தூக்கிட்டு போக முடியும். நாளைக்கு இந்த வழியா வரணும். அப்பமா அவையில தானே பார்க்க வேண்டியிருக்கும். அதனால கேட்ட கேள்விகளுக்கு சொல்லிட்டு போக வேண்டியதான்.
ஆமா, இப்படியே ஒவ்வொரு வீட்லயே சொல்லிட்டு போங்க, விடிஞ்சிரும்.
ம் போறத பாருங்களேன், மாமியார் தலையில அவ்வளவு மல்லிப்பூ. என்னத்துக்கு இந்த நேரத்துல?
ஆமா, அந்த பிள்ளைக்கு ஒரு மல்லிகைப்பூ கொடுக்காம இவ தூக்கி தலையில வச்சுட்டாளையா?
பாருங்கக்க, மாசமா இருக்க பிள்ளை ஏதாவது வைக்க ஆசைப்படும். அந்த பிள்ளைக்கு இந்த பூவை கொடுத்துருக்கலாம்ல. இவ ஏதோ இப்பதான் இளம ஊஞ்சல் அட மாதிரி வச்சுட்டு போறா.
அந்த பிள்ளை போனதை பத்தியில நம்ம இங்க பேசிட்டு இருக்கோம். பெரியவையே பேசும்போது நிக்கணும்னு இல்ல, அவ பாட்டுக்கு நடந்து போறா.
போனா போகட்டு, என்ன செய்ய, பெரியவளுக்கு மரியாதை கொடுக்க தெரியாத பிள்ளைகளா இருக்கு. இவ்வளவு பெரிய வயிற்ற வச்சுக்கிட்டு ஒரு சால் கூட போடல. நம்மளாம் இப்படியே தெரிஞ்சோம், வயிறே வெளியே தெரியக்கூடாதுன்னு எப்பவும் மூடிட்டு அலைவோம்.
இப்போ உள்ள பிள்ளைகள் எங்க எல்லாம் வயிற்று இப்படிதான் காமிச்சிட்டு அலைவு.
ஒரு சாலை தூக்கி மேல போட்டா என்ன?
அதெல்லாம் போடாதுவ. நாவப்பழம் நாவப்பழம் வேணுமா? எம்மா வாங்க வாங்க, நாவப்பழம் வாங்கிடுங்க.
நாவப்பழமா? மாங்காய் இருக்கா?
மாங்க இல்லம்மா, நாவப்பழம் தான் வச்சிருக்கேன் பத்துக்க. நாவப்பழம் சீசன் தானம்மா.
மாங்காய் இப்ப சீசன் தானே பாட்டி, வாங்கி வச்சுக்கிட வேண்டியதுதானே?
அடியம்மா நாளைக்கு நான் வாங்கி வைக்கேன்னு. நாவப்பழமும் சூப்பரா இருக்கம்மா, சாப்பிட்டு பாரு வாங்கி. அதே மாதிரி உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு தரேன்.
நாவப்பழம் எனக்கு பிடிக்காது பாட்டி.
ஏ நாவப்பழமா வச்சிருக்கவ நம்மளும் ரொம்ப பிடிச்சதுல. பாட்டி எவ்வளவு?
கால் கிலோ இருபத்தஞ்சு ரூபாம்மா.
ஆடியா இருபத்தஞ்சு ரூபாயா? இப்ப சீசன் தானே, ஒரு பத்து ரூபாய்க்கு போட்டு தாங்க.
சித்தி பாட்டி பாவம் அவிய கிட்ட போய் வேலை பேசிட்டு இருக்கிறியா? அவிலே சொத்தோட பறிச்சு வச்சுட்டு வித்துட்டு இருக்காவ.
ம் பாவம் பார்க்க ஆள பாருங்க. இருங்க பாட்டி, ஒன்னு எடுத்து வாயில போட்டு பாத்துக்கிட்டேன்.
ஆ சூப்பரா இருக்கம்மா, எடுத்து போட்டு பாரு. இது நம்ம மரத்துல உள்ளதுதான்.
அடியே மரம் வச்சிருக்கீல,
ஆமா ஆமா, மரம் வச்சிருக்கோம்மா.
நல்லா இருக்க டேஸ்ட், நல்ல இனிப்பாயும் இருக்கு, நல்லா இருக்கு.
ம் சொன்ன பத்தியா, சூப்பரா இருக்கும், வாங்கிக்கிடுங்க. உப்பு மிளகா பொடியெல்லாம் போட்டு தாரேன்.
ஆ ஒரு இருபது ரூபாய்க்கு போல தாங்க.
எடி கூட கொஞ்சம் வாங்கு, பொம்மி நல்லா ஆசைப்படுவா.
அடியே மைனியா எவ்வளவு ரூபாய்க்கு வாங்கணும்?
ஒரு ஐம்பது ரூபாய் வாங்கினா கொடுத்துக்கிட்டேன்.
ஆ சரி சரி பாட்டி, ஒரு ஐம்பது ரூபாய்க்கு தாங்க.
ஆ ஆட்டுமா தாரேன்.
சிந்து ஒன்னு எடுத்து சாப்பிட்டு பாரு.
சித்தி எனக்கு பிடிக்கவே செய்யாது சித்தி இது.
பிடிக்காதா? நாவப்பழம் பிடிக்காத பிள்ளைகள இருக்கே ஜீவு. எம்மா என்ன போட்டி போட்டு தும்ப நாங்கெல்லாம்.
அது ஒரு மாதிரி நாக்குல எல்லாம் ஒரு மாதிரி ஒட்டிட்டு இருக்கும்ல.
அது லேசா அப்படிதான் இருக்கும். அது எவ்வளவு சத்துள்ள தெரியுமா? வாங்கி சாப்பிடு.
எனக்கும் நல்லா பிடிக்கும்.
அதான் பாருங்க, இந்த பிள்ளை வித்தியாசமா தான் இருக்கு.
எனக்கு மாங்காய் தான் நல்லா பிடிக்கும், நான் மாங்காய் இருக்கும்னு நினைச்சேன்.
மாங்காய் எல்லாம் இப்ப திங்கூடாது, சூட்டு கிளப்பி விட்டுறான்.
இந்தாங்கம்மா.
என்ன பாட்டி இப்படி தந்தா நாங்க எப்படி கொண்டு போறது? ஒரு கவர்ல போட்டு தாங்க.
அப்படியா இப்ப சாப்பிடலையாப்பா?
இப்ப சாப்பிடறதுக்கு மட்டும் சொத்தல உப்பு மிளகா பொடியும் போடுங்க. கவர்ல வைக்கிறதுல உப்பு மிளகா பொடி போடண்டானே.
ஆமா, அதை வீட்டுல போய் போட்டுக்கிடலாம். ஆ சரிம்மா. சின்ன பொண்ணு இல்லைன்னு ஒண்ணு பண்ணுவோம், நம்ம கோயில் போயிட்டு வந்தப்புறம் வாங்கிடலாம். கொஞ்சம் மட்டும் இப்ப சாப்பிட்டதுக்கு வாங்கிட்டு மாதிரி வரும்போது வாங்கிடலாம். அம்மா அவ்வளவு நேரம் இருக்குமா என்னன்னு தெரியாது, டக்கு டக்குன்னு வித்துறதுனால வாங்கிட்டு போயிருங்க.
பாட்டி நாங்க வாங்கிக்கிட்டோம், நீங்க வச்சுக்கிடுங்க, நாங்க வந்து வாங்கிக்கிட்டோம். ரூபாயெல்லாம் இப்பவுமே தந்துறேன்.
அப்படியா? அப்பனா சரி.
ஆ இப்ப சாப்பிடறதுக்குள்ள மட்டும் கொடுங்க.
ஆட்டு மாட்டு இந்தாங்கம்மா எடுத்துக்கிடுங்க.
சின்ன பொண்ணு நீ வாங்கிக்க.
ஆ சரி மைனி.
இதப்ப பொதிஞ்சு வச்சிருட்டா?
அம்மா ஒரு கவர்ல போட்டு வச்சிடுங்க, நான் ரூபா தரையும் வந்தோடனே வாங்கிடேன்னு. எப்படி ஒரு அரை மணி நேரத்துல வந்துருவோம்.
ஆட்டுமா வச்சுக்கிட்டேன்.
ஐம்பது ரூபா தானே?
ஆமா ஆமா.
இந்தாங்க.
ஆ சரிம்மா, இந்த வச்சிருக்கேன் கவர்ல.
ஆட்டு ஆட்டு. சின்ன பொண்ணு போமா?
ஆ சரி மைனியா, போற வழியிலே சாப்பிட்டுக்கிடலாம்.
ஆட்டு ஆட்டு வா. எத்தனை மாசமா ஆகு?
ஆ எட்டு முடிஞ்சிருக்கு.
சரிம்மா, பார்த்து கவனமா இருன்னு.
ஆ சரி பாட்டி.
வாங்க சார், வணக்கம்.
ஆ,
என்ன பாக்குறீங்க சார்?
ஒரு பத்து பவுன்ல நகை பார்க்கணும்.
செயின், மோதிரம், தோடு எது பாக்குறீங்க?
ம், செட்டா எடுத்துடலான்னு பாக்கோம்.
ஆ பார்க்கலாம் சார், வாங்க. ஹரிதா, இவங்களுக்கு செட்டா ஜுவல்ஸ் காமி, அங்க போங்க சார்.
ஆ ஓகேம்மா. சுமதி வா போவோம்.
ஆ சரிங்க,
இந்த அண்ணாவை ஏற்கனவே இங்க பார்த்த மாதிரி இருக்கு. நகை எடுத்துட்டு போகும்போது கேட்டு பார்க்கணும்.
வாங்க. வா செல்வி, உனக்கு பிடிச்சதா பாரு சரியா?
ஆ சரி மைனியா.
எங்கள்கிட்ட பிடிக்குமா பிடிக்குமான்லாம் கேட்டுட்டு இருக்க கூடாது. உன் பிள்ளைக்கு எது நல்லா இருக்கும்னு நீ நினைக்கிறியா அதை எடு.
ஐயே, எனக்கெல்லாம் அப்படி ரொம்பலாம் பார்க்க தெரியாது. நீங்க தான் அழகழகா பாப்பியல்ல, நீங்களே பார்த்து சொல்லுங்க.
நீ சொல்லுமா, என்ன மாதிரி எடுக்கணும் டிசைனு?
டிசைனை இப்ப புதுசா அந்த மாடல்ல பாப்போம்.
ஆ சரி சரி. எப்படி ஒரு செட்டா பாத்துருமா இல்லைன்னா ஆரம் மாதிரி பாக்குறியா?
ஆரமாவே பாத்துருவோமா?
அப்படியாம்மா, சரி சரி. என்ன சார் பாக்குறீங்க?
சுமதி ஏதாவது சொல்லு.
அண்ணா செல்வி சொல்லுவா.
ஏமா அந்த ஆரம் மாடல்ல காணிங்க.
ஆ எத்தனை சவரனுக்குள்ள பார்க்கணும்?
ஒரு பத்து சவரனுக்குள்ள பாருங்கம்மா.
ஆ சரிங்க சார், இருபத்தி நாலு கேரட்ல பாத்துருமா?
ஆ பாருங்க பாருங்க.
என்ன விலை அதிகமா இருக்கும்ல, இருபத்தி ரெண்டு கேரட் போதும்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிட்டேன், நீ சும்மா நில்லு.
யாமனே இப்படி சொல்ல?
மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் தானே செய்யும், அதுலயும் போட்டு சொல்லிக்கிட்டு கிடக்கா. உன்னையே டிசைன் பக்கத்துக்கு தான் வர சொல்லிருந்து, அது இதுன்னு கேட்டு கிடக்காத.
அப்படி சொல்லுங்க இவட்ட. இந்த மாதிரி செட்டு பாக்குறீங்களா?
ஆ சரி சரி, நல்லா இருக்கு. நல்லா சூப்பரா இருக்கு டிசைன்லாம்.
ஆமா, இதெல்லாம் இப்போ வந்து நியூ டிசைன்ஸ். இதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, காமிக்கிறேன்.
ஆ காட்டுங்க காட்டுங்க.
எங்க நல்லா இருக்கலாம்.
ம் ஆமா ஆமா, எல்லாம் காணிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுக்கலாம்.
ம் ம் ஒண்ணுக்கு ஒண்ணு நல்லா இருந்த மாதிரி இருக்கும்.
இதெல்லாம் போட்டா சூப்பரா இருப்பா.
அடுத்து இந்த மாடல் பாருங்க. இது கொஞ்சம் சின்னதா வந்த மாதிரி இருக்கும், ஆனா சூப்பரா இருக்கும்.
ம் நல்லா இருக்கு.
இருங்க இருங்க, அடுத்து எடுத்தாரேன். எங்க இந்த ரெண்டாவது உள்ளது சூப்பரா இருக்கு. நான் இதை பாருங்க, இதுவும் நியூ டிசைன் தான்.
ஆ எல்லாமே நல்லா தான் இருக்கு.
எல்லாத்தையும் வாங்கிருவோமா?
ஐயே போனே.
பிறவு நித்யாளுக்கு இதே மாதிரி ஒன்று எடுக்கணுங்க.
ஆ எடுக்கலாம், அதுக்கு என்ன எடுத்துருவோம்.
மாதிரி இது பாருங்கம்மா, சிம்பிளா இருக்கும், ஆனா சூப்பரா இருக்கும் நீட்டா.
ம் எல்லாத்துலயும் இந்த ஒர்க் சூப்பரா இருக்கு.
வேற இது பாருங்க, அப்படியே ஃபுல் கழுத்துலயும் போட்ட மாதிரி இருக்கும், நிறைய செயின் போட்ட மாதிரி இருக்கும்.
ம் நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
செல்வி அந்த கடைசி டிசைன் எங்க தான் பாக்கட்டு?
ஆ பாருங்க மைனி என்னங்க.
யாருக்கு பார்த்துட்டு இருக்கா?
சும்மா பார்த்து எங்க தரவே எனக்கு எடுக்கலாமான்னு.
பிறவியா எடுக்கணும், எடுக்கணும் எடு.
இப்ப வேண்டாம், செலவு நிறைய இருக்கலாம்.
எப்ப எடுத்தாலும் எடுக்கக்கூடியதுதானே. போக போக இனி தங்க விலையெல்லாம் கூட்டிட்டே தான் இருக்கும். இப்ப எடுத்தாதான் உண்டு.
ஏங்க அங்கேயும் பத்து சவரன் எடுத்து கொடுக்கணும், இது ஒரு பத்து சவரன் இருபது சவரன் எடுக்க போறிய, வேலை நிறைய வந்துடும்.
எம்மா விலைய பத்தி யோசிக்க ஆளு. செல்வி எதுமா எடுத்துக்கிடலாம்?
என்ன ஒரே குழப்பமா இருக்குனே, எல்லாமே அந்தந்த டிசைன்ல சூப்பரா இருக்கு. என்னத்தை எடுக்கிறதுக்கு நீ ஏதாவது சொல்லு.
ஐயா எனக்கு அந்த நகைக்கெல்லாம் சம்பந்தமே கிடையாதுமா, எனக்கு அதெல்லாம் தெரியாது. சுமதி நீ சொல்லு.
எனக்கு அந்த ரெண்டாவது இருந்த டிசைன் நல்லா பிடிச்சிருந்து.
ரெண்டாவதுனா இதுவா மைனியா?
ஆமா ஆமா, நல்லா இருக்கலாம்.
ஆ இது நல்ல புது டிசைனா இருக்கலாம்.
ஆமா எனக்கும் பிடிச்சிருக்கு.
இதை எடுத்துருவோமா?
ஆ சரி மைனியா எடுத்துருவோம்.
இது எவ்வளவுமா? பத்து சவரன் தானே?
ஆ ஆமா சார்.
அப்ப இதே ஓகே பண்ணிருங்க.
ஆ சரிங்க சார். தாங்கம்மா. என்ன செல்வி, இதே அங்க கொடுத்துரு.
நீ இப்ப எடுத்துக்க சுமதி.
ஐயா இப்ப எடுத்துக்கிட்ட கேட்கல, பிறவி எடுத்துக்கிட்டக்காண்டி கேட்டேன்.
சரி அப்ப கொண்டா.
இந்தாங்கம்மா.
ஆ
ரூபா கட்டதுக்கு முன்னாடியாமா?
ஆமா சார்.
ஆ okay okay.
அக்கா நீங்க முன்னாடி போறீங்களா? வேற ஏதாவது பாக்குறீங்களா எப்படி?
இல்ல வேற ஒண்ணும் இல்ல, இந்த மட்டும் தான்.
ஆ சரிங்கக்கா. செல்வி வாங்க, முன்னாடி போய் இருப்போம்.
ஆ போவோம் மைனியா.
சார் இந்த நகை தான் எடுத்திருக்காங்க பத்து சவரனுக்கு.
ஆ சரி சரி தாங்க. சார் இந்த நகை தானே எடுத்திருக்கீங்க? ஆ ஆமாப்பா இதுதான். ரூபா எவ்வளோப்பா? ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க சார். ஆ சரி சரி. ஒரு கிராம் இன்னைக்கு ரேட் எவ்வளவு? நீங்க டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு எடுத்திருக்கீங்க சார். ஒரு கிராம் வந்து ஏழாயிரத்தி இருபத்தோரு ரூபா. ஓ அப்போ ஒரு பவுன் எவ்வளவு வருது? ஒரு சவரன் ஐம்பத்தாறாயிரத்தி நூத்தி எழுபதுங்க சார். ஓ சரி சரி. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க சார், நான் பில் போட்டுட்டு கூப்பிடுறேன். ஆ போடுங்க போடுங்க. உட்காருங்க சார். ஆ பரவாயில்ல பரவாயில்ல. இவ்விய ரெண்டு பேரும் எங்க போனாவ?
மைனியா, இவ்வளவு நேரம் இந்த கடையில இருந்திருக்கோம், பத்து சவரனுக்கு நகை வாங்கியிருக்கோம். ஒரு ஆள்கள் வந்து ஜூஸ் வேணுமா காப்பி வேணுமான்னு கேட்கல பத்தியில?
நீ நகை எடுக்க போகும்போதெல்லாம் கேப்பாவளோ?
ஆமா, ஒரு கிராம் ரெண்டு கிராமுக்கு எடுக்க போனாலே வேணுமான்னு கேட்பாவ. இங்க பத்து சவரனுக்கு வாங்கியிருக்கோம், ஆனாலும் கேட்கலையே. யாரும் மதிக்க மாட்டாங்க. அவ என்ன கடை இது?
கேப்பாவ. நீ கிடந்துக்கிட்டு இப்படி சத்தம் போடாத. நீ போடிய சத்தமே எல்லாருக்கும் கேட்டுரும் போலயே.
கேக்கட்டு அப்படியே கொண்டு வரவலான்னு பாப்போம்.
அது ஒண்ணு இல்ல செல்வியோ, பத்து சவரனுக்கு நகை எடுக்காவ. அவ்வளவு பெரிய பணக்காரையெல்லாம் இருப்பாவல, நம்ம கடையில உள்ள டீ காப்பி எப்படி குடிப்பாவன்னு நினைப்பாவளா இருக்கும்.
ஓ அப்படியே தான் இருக்குமா?
ஆமா, நம்ம கம்மல் ஏதாவது பாப்போமா?
கம்மலா உங்களுக்கா?
யாருக்கும் இல்ல, சும்மா டிசைன் பாப்போம்.
பார்த்த மாதிரி எடுக்கணும் போலலாம் தோணிட்டு இருக்கோம்.
தோணுனா ரெண்டு நாள் கழிச்சு வந்து எடுத்துக்கிட்டது.
ஐயே நீங்க வேணா பாருங்க, நாமளாம் பார்க்கல.
ஏன் செல்வி?
வேண்டாம் மைனியா, எனக்கு கம்மல் வேணா ரொம்ப பிடிக்குமா, மாதிரி பார்த்துக்கிட்டு அது நினைப்பிலே இருந்துட்டு இருக்கோம். அதுக்கு பார்க்காமலே இருந்துட்டு வைங்களா, ஒரு பிரச்சனை இருக்காது.
ஐயா வா, சும்மா பாப்போம். இங்க ஒருத்தரையும் காணையிலேயே. ஏய் தம்பி, இங்க கொஞ்சம் வா.
ஆ சொல்லுங்க மேம், என்ன பாக்குறீங்க?
இந்த கம்மல் செட்லாம் இப்ப புதுசா வந்திருக்க டிசைன்லாம் கொஞ்சம் எடுத்து காணிங்கம்மா.
ஆ சரி மேம் காமிக்கிறேன். எத்தனை சவரனுக்கு பார்க்கணும்?
சும்மா ஒரு சவரனுக்குள்ளது காணிங்க.
ஆ சரி மேம்.
ஏ செல்வி எந்திரிச்சு வா.
பரவாயில்ல மைனி, இருக்கட்டு.
ஏ வாம்மா,
ம் சொன்னாலும் நீங்க கேட்க மாட்டீங்க.
வா வந்து பாரு.
இந்த டிசைன் பாருங்க மேம்.
ஐ சூப்பரா இருக்கு.
இது ஆறு கிராம் தான்.
ஆறு கிராம் தானா? பரவாயில்லையே, ஒரு பவுன் கூட இல்லையாப்போ. இங்க பாரு, நல்லா இருக்கலாம்.
ம் சூப்பரா இருக்கு.
இருவோம் காதுல வச்சு பாக்கேன்.
ஐயா வேண்டாம், சும்மா இருங்க.
இருமா. ம் சூப்பரா இருக்கு. அப்படியே கண்ணாடி பாரு.
ரொம்ப நல்லா இருக்கு.
ம் ஆமா ஆமா. சரி வேற டிசைன் காணிக்க சொல்வோம். ஏப்பா வேற டிசைன் காமி.
ஆ சரி மேம். இது பாருங்க மேம்.
வாவ், இங்க பாரு செல்வி.
மைனியா, நகை கடைக்கும் துணி கடைக்கும் போனா எல்லாமே பார்க்க பார்க்க மாளாது, எல்லாம் அழகழகா தான் இருக்குது.
தம்பி இது எத்தனை பவுனு?
ஒரு பவுன் தான் மேம்.
பரவாயில்ல, இன்னைக்கு கூட எடுத்துடலாம் போல இத.
அந்த டிசைன் ஒர்க்க பத்தி எல்லாம் எவ்வளவு அழகா போட்டிருக்காவனே.
ம் ம் இப்படியெல்லாம் எப்படிதான் போட தோணுவோ, என்ன அழகா இருக்கு.
நித்யாளுக்கு வேணா எடுத்துக்கிடுங்க மைனியா.
ம் நித்யா இருக்காளே நித்யா ஒரு தங்க நகை போட மாட்டா. கவரிங்ல போட்டு போல போட்டுட்டு அலைவா, ஒண்ணு இல்லாதவ மாதிரி. எவ்வளவு நகை இருக்கு தெரியுமா? என்னைக்காவது எதுக்கா போட்டிருக்காளா? இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தாளா? இப்ப தண்ணி ஊத்தும் போது என்ன நீ வந்த பத்தியா?
கவரிங் தான் போட்டிருந்தா.
ஆமா, இப்படிதான் இந்த பிள்ளை போட்டுட்டாலையும். எதுக்குதான் இந்த பிள்ளைக்கு வாங்கி வைக்கதோ தெரிய மாட்டேங்குது.
சரி, கல்யாணம் பண்ணி போற வீட்டுல போடுவாளா இருக்கும், கொண்டுட்டு போவா.
ம் ம் கல்யாணத்தை அன்னைக்கு வேணா போட்டிருப்பா. அதே இப்பமெல்லாம் நல்லா மாடலா போடணும்னு சொல்லிட்டு தங்க நகையை போடையா செய்வ. நாமெல்லாம் கல்யாணம் பண்ணும்போது என்ன ஆசைப்பட்டேன் தெரியுமா? நிறைய நகை போடணும்னு. அந்த நேரம் எங்க வீட்டுல ரொம்ப கஷ்டம், ஒண்ணுமே போட முடியாத சூழ்நிலை. உங்க அண்ணனை கழட்டு தான் இந்த பின் நாங்க நல்லா வளர்ந்தோம், வசதியா வந்தோம்.
ம் ம் எங்க அண்ணனும் முந்தி பாவமா தான் இருந்தான். உங்க கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நான் அவனுக்கும் பிசினஸ் ஆரம்பிச்சிச்சு.
ஆமா ஆமா. சரி போ, என்ன இரு இரு யோசிச்சு சொல்லேன்னு.
மேம் எதுவும் எடுக்கலையா? ஆ okay ma'am.
இப்ப யார் போன் அடிச்சுக்கிட்டு இருக்கா?